தமிழரசு கட்சிக்குள்ளே ஏற்கனவே பல்வேறு குத்துவட்டுகள் நடந்து கொண்டிருக்குது. இது சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே பொது வழியில பேசப்படுற அளவுக்கு வெளியில வந்திருக்குது. தமிழரசு கட்சி பற்றிய ஒரு நன்மதிப்பு மக்கள் மத்தியில இப்ப இல்லை என்றே சொல்லலாம். இந்த நிலைமையில வந்து எதிர்கட்சிகளின் வரிசையில அமர்ந்திருக்கிற sritharan எம்பி அவர்கள் ஒரு சேம் சைட் கோல் ஒன்று அடிச்சிருக்கிறார். இது சம்பந்தமாகத்தான் எதிர்கட்சிகள் தற்போது பலத்த விமர்சனங்களை முன் வச்சு கொண்டிருக்கிறோம். இது தொடர்பில் தான் இந்த காணொலியில தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க தொடர்ச்சியாகவே இந்த சேனலை பார்த்து ஆதரவு தாரதுக்கு ரொம்பவே நன்றி. இப்பவும் யாராச்சும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கோனை அழுத்துங்க. அப்பதான் என்னுடைய அடுத்தடுத்த காணொலிகளின் அப்டேட் உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வடக்கு கிழக்கு பிரதேசங்களை பொறுத்த மட்டும் பாரம்பரியமாகவே இந்த தமிழரசு கட்சியை சேர்ந்த பல உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்படுறதுதான் வழமையான செயற்பாடாக இருந்து வந்திருக்குது. ஆனால் இந்த முறை இந்த தமிழரசு கட்சி மற்றும் பாரம்பரிய கட்சிகள்ல மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிட்டுது. இந்த நம்பிக்கை இல்லாமல் போனதன் காரணமாக மக்கள் தேசிய மக்கள் சக்தி கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களுக்கும் சுயேட்சை குழுவை சேர்ந்த உறுப்பினர்களுக்கும் வந்து தங்களுடைய வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். இதனால தேசிய மக்கள் சக்தி கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களும் சுயேட்சை குழுவை சேர்ந்த ஒரு உறுப்பினரும் வந்து இந்த முறை வடக்கில பாராளுமன்ற உறுப்பினராக வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இருந்த இந்த பாரம்பரிய கட்சிகள்ல இருந்தும் ஒரு சிலர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில பாரம்பரிய கட்சியான தமிழரசு கட்சியில இருந்து யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியில தெரிவு செய்யப்பட்ட ஒரே ஒரு வேட்பாளராக sritharan எம்பி அவர்கள் வந்து காணப்படுகின்றார். இந்த sritharan எம்பி பற்றித்தான் இப்ப இந்த எதிர்கட்சிகள் ஒரு விமர்சனத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்கணும். இந்த எதிர்கட்சிகளின் வரிசையில அமர்ந்திருப்பவராகத்தான் இந்த sritharan எம்பி அவர்கள் வந்து தற்போது இருக்கிறார். ஆனால் அவர் ஆளுங்கட்சியின் விருப்பத்திற்கு அமைய ஒருவரை தெரிவு செய்யறதுக்கான வாக்கை வழங்கி இருக்கிறமை வந்து தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. இந்த பிரச்சனை தொடர்பில் தான் இந்த காணொலியில நாங்கள் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இலங்கையில இப்ப இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையே இந்த லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான செயற்பாடுகள் தான். லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான செயற்பாடுகளை களையிறதுல அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கம் வந்து முனைப்பு காட்டி வருது. இந்த லஞ்சம் மற்றும் ஊழல் செயற்பாடுகளை குறைக்க வேணும் அப்படின்னு சொன்னா லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவுக்கு ஒரு பொருத்தமான தலைவரை நியமிக்க வேண்டிய கடப்பாடு அரசாங்கத்துக்கு இருக்குது. இதற்காக அனுரகுமார திசாநாயக்கவனுடைய அரசாங்கம் வந்து விண்ணப்பங்களை கோரியிருந்தது. இந்த விண்ணப்பங்களின் அடிப்படையில இருவர் வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். இந்த இருவரில யாரை நியமிக்கிறது என்பதுதான் பிரச்சனையாகவே இருந்தது. ஆளும் கட்சியால முன்னாள் நீதிபதியாக இருந்த திசாநாயக்க அவர்கள் வந்து பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் எதிர்கட்சி வந்து முன்னாள் பிரதி சொலிசிட்டராக இருந்த மாதவ தென்னக்கோன் அவர்களை வந்து பரிந்துரை செய்திருக்கிறார். இந்த ரெண்டு பேரில் யாரை தெரிவு செய்வது என்பதுதான் பிரதான பிரச்சனையாக இங்கே இருந்து வந்திருக்குது. இது தொடர்பான வாக்களிப்பு வந்து நடைபெற்றிருக்குது. இதுல நாலுக்கு அஞ்சு என்ற ரீதியில திசாநாயக்கா அவர்கள் வந்து தற்போது லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் எதிர்கட்சிகளின் விருப்பம் வந்து இந்த மாதவ தென்னக்கோன் அவர்கள் வந்து இந்த லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவின் தலைவராக வர வேண்டும் என்பதுதான். இதற்கு ஆதரவாக sritharan எம்பி அவர்கள் வந்து வாக்களித்திருப்பாராக இருந்தால் அவர்தான் தற்போது லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவின் தலைவராக இருந்திருப்பார். எதிர்கட்சிகளின் பக்கத்துல இருந்து கொண்டு sritharan எம்பி அவர்கள் ஆளுங்கட்சி விரும்புகின்ற நபர் ஒருவருக்கு வாக்களித்திருக்கிறமைதான் தற்போது விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்குது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த sajith Premadasa அவர்கள் வந்து எங்களுடைய சார்பாகத்தான் sritharan எம்பி அவர்கள் வாக்களிப்பார் அப்படின்னு சொல்லி தாங்கள் நினைத்திருந்ததாகவும் அவர் ஆளுங்கட்சிக்கு சார்பாக வாக்களித்திருக்கின்றமை தங்களுக்கு ஒரு பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். ஏற்கனவே தமிழரசு கட்சிக்குள்ள பலத்த குத்துவட்டுக்கள் இருந்து கொண்டிருக்குது. இது மக்கள் எல்லாருக்குமே தெரிந்த விடயம். உள்ளுக்குள்ள இருக்கிற நபர்களுக்கு இடையிலேயே ஒற்றுமை இல்லாமல் போனதன் காரணமாகத்தான் இந்த அளவு பிரச்சனை, அதாவது ஒரு பாரம்பரிய கட்சியே அழிகின்ற விளிம்பில வந்து வந்து நிற்குது. இந்த நேரத்தில எதிர்கட்சிகளின் வரிசையில இருந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆளுங்கட்சிகளுக்கு சார்பாக வாக்களித்திருக்கிறமை தொடர்பில் இப்ப எதிர்கட்சிகளாலேயே விமர்சனம் முன்வைக்கப்படுகின்ற அளவுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. இந்த மாதவ தென்னக்கோன் பற்றி முதலாவதாக பார்த்துருவோம். இதுல இவர் வந்து ஒரு நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஜோசப் பரராஜசிங்கம் எம்பி அவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இவரின் கொலை வழக்கு தொடர்பில வந்து பிள்ளையான் எனப்படுகின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் கைது செய்யப்பட்டு ஏற்கனவே பல வருடங்களாக வந்து ஜெயில இருந்து தற்போது அவர் பிணையில வெளியில வந்திருக்கிறார். இந்த வழக்கில நேர்மையாக இந்த வழக்கை கொண்டு செல்ற ஒரு அதிகாரியாகத்தான் இந்த மாதவ தென்னக்கோன் அவர்கள் வந்து பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறார். இவர் வந்து கடந்த கால அரசாங்கங்களின் எந்த அழுத்தத்துக்கும் அடிபணியாமல் இந்த வழக்கை நேர்மையான முறையில நடாத்தி இருக்கிறார். என்னன்னு சொன்னா அந்த நேரத்துல பிள்ளையான் அவர்களுக்கு வந்து அரசியல் ஆதரவு என்பது வந்து வலிமையான ஒரு ஆதரவாக இருந்தது. இந்த வழக்கை சட்ட ரீதியாக முறியடிப்பதற்காக பலத்த ஏற்பாடுகள் உள்ள நடந்திருக்கு. இது எல்லாத்தையுமே கருத்தில் எடுக்காம இந்த வழக்கை நேர்மையாக கொண்டு சென்ற ஒரு அதிகாரியாகத்தான் இந்த மாதவ தென்னக்கோன் அவர்கள் வந்து எதிர்கட்சியினரால குறிப்பிடப்படுகின்ற ஒரு முக்கியமான நபராக இருக்கிறார். எனவேதான் இந்த லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவுக்கு வந்து தலைவராக இவரை நியமித்தால் அவர் யாருடைய அழுத்தங்களுக்கும் அடிபணியாமல் சிறப்பான முறையில இந்த லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவை கொண்டு செல்வார். இதனால நாட்டில பல முன்னேற்றகரமான சம்பவங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியால சொல்லப்பட்டிருக்கு. இந்த எதிர்கட்சியால இப்படி சொல்லப்பட்டாலும் இவருக்கு ஆதரவாக வாக்களிக்காமல் sritharan எம்பி அவர்கள் வந்து அரசாங்கம் விரும்புகின்ற முன்னாள் நீதிபதியாக இருந்த திசாநாயக்க அவர்களுக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறதால எதிர்கட்சியால இப்போது விமர்சிக்கப்படுகின்ற அளவுக்கு sritharan எம்பி அவர்கள் மாறியிருக்கிறார். ஏற்கனவே sritharan எம்பி தொடர்பில் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. அதாவது இந்த பார் பெர்மிட் விவகாரம் தான் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு காரணம். sritharan எம்பி அவர்களும் வந்து பார் பெர்மிட்டுக்கு சிபாரிசு செய்திருந்தார் என்பதுதான் பல பேருன்ற குற்றச்சாட்டுகளாக இருந்தது. இது தொடர்பில் பலர் முகநூல் பக்கங்கள்ல வந்து sritharan எம்பி பார் பெர்மிட்டுக்கு சிபாரிசு செய்திருக்கிறார் என்ற போலியான பல கடிதங்களையும் வந்து பகிர்ந்திருந்தார்கள். இது தொடர்பில் sritharan எம்பியாலையும் வந்து அந்த நேரத்துல போலீசில பல முறைப்பாடுகளும் வந்து வழங்கப்பட்டிருந்தது. sritharan எம்பி அவர்கள் வந்து தான் எந்த விதமான பாருக்கும் சிபாரிசு செய்யவில்லை என்பதை அந்த நேரத்துல வலுவாகவே மறுத்தும் இருந்தார். ஆனால் இப்போது எதிர்கட்சிகள் வந்து இவர் இப்படி சிபாரிசு செய்திருக்கிறதால தான் இப்படி நேர்மையான அதிகாரி ஒருவர் வந்து லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவுக்கு வந்தால் இந்த விசாரணைகள் மூலம் தான் சிபாரிசு செய்தது கண்டறியப்படும் என்பதால தான் எதிர்த்து திசாநாயக்கா அவர்களுக்கு வந்து வாக்களித்திருக்கிறார் அப்படி என்று சொல்லி இப்ப எதிர்கட்சி விமர்சனம் செய்ய ஆரம்பித்திருக்குது. sritharan எம்பி அவர்கள் வந்து எதிர்கட்சிகளின் வரிசையில இருந்து கொண்டு எதிர்கட்சிகள் விரும்புகின்ற ஒரு நபருக்கு வாக்களிக்காமல் ஆளுங்கட்சி விரும்புகின்ற நபருக்கு வாக்களித்திருக்கின்றமை வந்து சர்ச்சையை ஏற்படுத்தி இப்போது ஒரு பெரிய பேசு பொருளாகவும் மாறியிருக்குது. இலங்கையை பொறுத்த மட்டும் இந்த லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு சிறப்பாக செயற்பட்டு நிறைய லஞ்சம் மற்றும் ஊழல் விடயங்களை தடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்து ஏற்பட்டிருக்குது. கடந்த கால அரசாங்கங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா எல்லாத்திலேயுமே ஊழல், ஊழல் இல்லாத திணைக்களங்களே இல்லை. அரசு அதிகாரிகள்ல மேலே இருந்து கீழ்மட்டம் வரைக்கும் எல்லாத்திலேயுமே ஊழல் தான். இலங்கை இவ்வளவு ஒரு மோசமான நாடாக மாறியமைக்கு தனியே அரசியல்வாதிகளை மட்டும் நாங்கள் குற்றம் சாட்ட முடியாது. அரசியல்வாதிகளை விட இந்த அரசு அதிகாரிகள் லஞ்சம் மற்றும் ஊழல் செயற்பாடுகள்ல அதிகமாக ஈடுபட்டதன் காரணமாகத்தான் இன்று இலங்கை இப்படியான ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து சென்றிருக்குது. எனவேதான் உடனடியாக இந்த லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான செயற்பாடுகளை கட்டுப்படுத்துறது தான் இந்த அரசாங்கத்தின் முக்கியமான ஒரு செயற்பாடாக இருக்குது. இந்த விடயத்துல அரசாங்கம் சரியாக போக்கஸ் பண்ணுமாக இருந்தால் இலங்கை ஒரு முன்னேற்றகரமான பாதையில பயணிக்கிறதுக்கு எந்த விதமான தடைகளும் இருக்காது என்பதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவுக்கு ஒரு பொருத்தமான நபரை நியமிக்க வேண்டும் என்பதுல அரசாங்கமும் முக்கிய கவனம் செலுத்தினாலும் திசாநாயக்க அவர்களை விட மாதவ தென்னக்கோன் அவர்கள் வந்து ஒரு நேர்மையான அதிகாரியாக இருப்பதால் அவர்களை தாங்கள் விரும்புவதாக எதிர்கட்சி வந்து கூறியிருக்குது. எனவேதான் இந்த மாதவ தென்னக்கோன் அவர்களுக்கு வந்து வாக்களிக்குமாறு sritharan எம்பியை எதிர்கட்சியினரும் வந்து கோரியிருக்கணும். ஆனால் அவர் எதிராக இந்த நீதிபதியாக இருந்த திசாநாயக்க அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார். இப்ப அது ஒரு பேசு பொருளாகவும் மாறியிருக்குது. எதிர்காலத்துல தற்போது பதவியேற்றிருக்கிற புதிய தலைவர் வந்து இந்த மதுபான சாலை விவகாரங்கள் தொடர்பான சகல விடயங்களையும் வந்து கண்டறிந்து வெளிப்படுத்துவாரா இல்லையா என்பதை நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இந்த மதுபான சாலைக்கு ரெக்கமெண்ட் பண்ணின சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்களையும் வெளியில விட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய விருப்பமாகவும் இருக்குது. கடந்த ஆட்சி காலத்துல அள்ளுகொள்ளையாக வழங்கப்பட்ட இந்த மதுபான சாலை உரிமை பத்திரங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்களையும் வெளியிடப் போவதாக அரசாங்கத்தால தேர்தலுக்கு முன்னர் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் தற்போது வரைக்கும் இந்த அரசாங்கத்தால் அந்த விவரங்களை வெளிப்படுத்த முடியாத ஒரு நிலைமை தான் காணப்படுகிறது. மதுபான சாலை உரிமையாளர்களின் பட்டியலை மாத்திரம்தான் இந்த அரசாங்கம் வந்து நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தி இருந்தது. ஆனால் இந்த மதுபான சாலை உரிமை பத்திரங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணின நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்கள் வந்து இதுவரைக்கும் வெளியிடப்படவில்லை. எதிர்வரும் காலத்திலேயாவது இந்த லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு வந்து இந்த விவரங்களை கண்டறிந்து வெளியில விடுமா என்பதை நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொளி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்களும் கொமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிக்கலாம். மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொளியில் சந்திப்போம். நன்றி.